ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 31, 2025. நாம் அனைவரும் டபுள் லைட் ஃபரிஷ்தாக்களாக ஆக வேண்டும். ஃபரிஷ்தா என்றாலே மிகுந்த லேசானவர். எனவே நமது சுபாவ சம்ஸ்காரங்களை லேசாக்கிக் கொள்வோம். பிறரோடு பழகும் விதத்தில் சரளமான தன்மையினை தாரணை செய்வோம். இன்றைய உலகில் உறவுகளுக்கிடையே கடுமைத்தன்மை நிறைந்திருக்கிறது. 1,00,000 குடும்பஸ்தர்களை சர்வே செய்வோமானால் அதில் பல பிரச்சனைகளும் ஒரு சில மனிதர்களின் காரணங்களாலேயே குடும்பங்களில் ஏற்படுகின்றன. ஆனால் அந்த மனிதர்கள் ஒருபோதும் நமது கடுமையான சம்ஸ்காரத்தால் தான் அல்லது நமது கோபத்தினால்தான் இத்தனை பிரச்சனைகள் ஏற்படுகின்றன, குடும்பத்தை உடைக்கின்றன என்று அவர்களுக்கு புரிவதில்லை. மனிதர்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளில் தான் எந்த அளவிற்கு பொறுப்பாளராக இருக்கிறார் என்பதை உணர்ந்தால், மேலும் தன்னை மாற்றிக்கொள்வதற்கான உறுதியான எண்ணம் வைத்தால் குடும்ப சூழல் மிகுந்த சுமூகமானதாக ஆகிவிடும். எனவே வாருங்கள், இன்று இந்த தியாரணையின் மீது விசேஷமான கவனம் செலுத்துவோம். மேலும் இதனை நமது வாழ்க்கையில் கொண்டு வருவோம். நமது சுபாவ சம்ஸ்காரங்கள் சரளமாக இருக்க வேண்டும். நமக்குள் கோபத்தின் சம்ஸ்காரம் இருக்கக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது, கடுமையான வார்த்தைகளை பேசுபவர்களாக நாம் இருக்கக்கூடாது. சரளமாக இருப்போம். ஒருவர் மற்றவருக்கு சுகமளிப்பவராக, அன்பினை பகிர்ந்தளிப்பவராக இருப்போம். பிறர் மீது சுப பாவனைகளை வைக்கக்கூடியவர்களாக இருப்போம். அப்போது நாம் பிறருக்கும் பல விதங்களில் உதவி புரிய முடியும். மேலும் குடும்ப வாழ்க்கையானது மிகுந்த அழகானதாக ஆகிவிடும். மனிதர்கள் எப்போதும் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் இருக்கிறார்கள். இதில் கடுமையாக நடந்து கொள்வது, பிடிவாதம் பிடிப்பது ஆகியவை உறவுகளை கசப்பு நிறைந்ததாக ஆக்கிவிடுகின்றன. ஒரு கணவர் மனைவியிடம் பேச விரும்புவதில்லை. அந்த மனைவி தனது மாமியாரிடம் பேச விரும்புவதில்லை. மாமியாரும் மருமகளை விட்டு விலகவே விரும்புகிறார். இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு உறவுகளுக்கிடையே இனிமைத்தன்மையை கொண்டு வருவோம். ஒருவர் மற்றவர் மீது மிகுந்த அன்பு வைப்போம். திறந்த மனதோடு பழகுவோம். சகஜமான உணர்வோடு பிறருடைய விஷயங்களை கேட்டுக்கொள்வோம். சகஜமான உணர்வோடு நாம் பிறரிடம் பேசுவோம். பொதுவாக மனிதர்கள் என்ன யோசிக்கிறார்கள் என்றால், நான் சொல்வதுதான் நடக்க வேண்டும், நான் கூறியதை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார்கள். நீங்கள் எப்போதும் இவ்வாறு தான் செய்கிறீர்கள் என்கிறார்கள். இவ்வாறு பேசுவது சகஜமான உணர்வல்ல. சற்று சிந்தித்து பாருங்கள்.
நாம் பகவான் கூறக்கூடிய அனைத்து விஷயங்களையும் முழுவதுமாக பின்பற்றுகிறோமா? அவர் அனுதினமும் எத்தனை உயர்ந்த விஷயங்களை நமக்கு கூறுகின்றார். சில நேரம் அவர் கூறக்கூடிய விஷயங்கள் மீது நாம் கவனமே செலுத்துவதில்லை. கேட்கும்போது நன்றாக இருக்கிறது, பின்னர் மறந்து போகிறது. முன்பு இருந்த மாதிரியே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே கவனம் செலுத்தி தன்னைத்தான் மாற்றிக்கொள்வோம். சகஜமான உணர்வோடு அனைவரோடும் பழகுவோம். நமது தொடர்புகளிடமும் லேசாக இருக்க கற்றுக்கொள்வோம். லேசான மனநிலை என்றாலே ஒருவர் என்ன கூறுகிறாரோ அது சரிதான், அதில் தவறில்லை என்றால் உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தனது கருத்தினை விட்டு கொடுப்பதற்கும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நாம் செய்யவில்லை என்றால் மிகுந்த கடுமைத்தன்மை நிலவும். ஆனால் சில இடங்களில் பிறர் கூறுவது தவறாக இருக்கலாம். அதனை கடைபிடித்தால் பலருக்கும் நஷ்டம் ஏற்படலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் சகஜமாக மிகுந்த அன்போடு பணிவோடு அவருக்கு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். அப்போது அந்த மனிதரும் ஏற்றுக்கொள்வார். நம்பிக்கையோடு நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். ஆனால் சில நேரங்களில் நாம் இவர் நான் கூறுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டார், இவர் மாறவே மாட்டார் என்ற உணர்வுகளை எண்ணங்களை பரப்புவதால் அந்த மனிதரும் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே உறவுகளை இனிமையாக்குவதற்காக ஒருவர் மற்றவர் கூறும் விஷயங்களை பொறுமையாக கேட்டுக்கொள்வோம். அதில் தவறு இருக்கிறது என்று உங்களுக்கு தோன்றினால் அன்பாக அதனை திருத்துவதற்கும் கற்றுக்கொள்ளுங்கள். நான் கூறுவதை நீங்கள் அவசியம் கேட்டே ஆக வேண்டும், இதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அதிகார தோரணையோடு கூறக்கூடாது. உங்களது வார்த்தைகளின் பின்னால் அன்பும் பணிவும் இல்லை என்றால், நீங்கள் சத்தியத்தை கூறினாலும் பண்பான தன்மையோடு கூறவில்லை என்றால், சுயமரியாதையில் நிலைத்திருந்து கூறவில்லை என்றால் நமது சத்தியமானது பலவீனமாக இருந்து விடுகிறது. பிறர் அதனை முழுவதுமாக பின்பற்றுவதில்லை. இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் இந்த உடலை விட்டுவிட்டு பாபாவிடம் பறந்து செல்கின்றேன். அவரை தொடுகின்றேன். அவரது கிரணங்களை கிரகித்துக் கொள்கின்றேன். சுயத்திற்குள் பாபாவின் சக்திகளை கிரகித்து கொண்டு ஆத்மா நான் எனது உடலிற்கு திரும்பி வந்துவிட்டேன். அந்த சக்திகளின் கிரணங்களை நாலா புறங்களிலும் பரப்புகின்றேன். இவ்வாறு இந்த பயிற்சியை முழு நாளிலும் பல முறைகள் மேற்கொள்வோம். அவ்வாறு செய்வோமானால் மிகுந்த சுகமான அனுபவம் ஏற்படும். ஓம் சாந்தி.